இது நடக்குமா? நீங்க நம்புறீங்களா இந்த விகாரையை நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறதால திருப்பி உங்களுக்கு அந்த காணியை தருவாங்க?
இல்ல, ஆர்ப்பாட்டம் செய்ய தேவையில்லைன்னு நான் சொல்றேன்.
இல்ல இல்ல இல்ல, அது வந்து எந்த கட்டத்திலையும் அது வந்து தர மாட்டாங்கன்னு எந்த இது என்னன்னா வீணா இப்ப நாங்கள் அடிபட்டு கொண்டு
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அதை விட அண்ணன் ஒரு நிமிஷம் அண்ணா, அதை விட அண்ணன் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் மக்களா போறோம் அண்ணன். உங்கள் மேல அந்த அந்த மக்கள் மேல வழக்குகள் பதியப்பட்ட அண்ணன் எந்த ஒரு அரசியல்வாதியாவது அந்த வழக்குக்குரிய சிலவை பொறுப்பெடுக்கிறேன்னு சொல்லி இருக்கணுமா அண்ணன்?
அதை கேட்கலாம், அதை நாங்க சட்டத்துப்படி கேட்கலாம். அதை நாங்கள் சட்டப்படி கேட்டெடுக்கலாம் கண்டிப்பா.
அண்ணா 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 பொறுங்க அண்ணா, சட்டப்படி கேட்கலாம் அண்ணன், நான் கேட்கிறேன்.
ஓ ஓ
அதுல இப்ப இது வந்து ஒரு அரசியல் பின்புலத்தோட அடக்குமுறையோட செய்யப்பட்ட ஒரு விகாரை, கட்டப்பட்ட ஒரு விகாரை, சரியோ? இந்த விகாரையை இந்த அளவு பெருசா உருவெடுக்கிற அளவுக்கும் அவங்கட சிங்கள ஆதிக்கமும் அரசாங்கத்தின் ஆதிக்கத்தையும் பயன்படுத்தி நீதிமன்ற சட்டத்தை மீறி இதை செய்திருக்கிறாங்களேன்னு சொல்லிக்க நாங்கள் திரும்ப போய் போராடி இதை பெற்றுக்கொள்ள முடியாதுன்ற விஷயம் எங்களுக்கு தெரியும்.
ஓ ஓ
ஆனா ஒரு விஷயம், அந்த வலியும் வேதனையும் எங்களுக்கு இருக்கு.
ஓ
நாங்க வந்து இதை மட்டும் இழக்கல, எங்கட தமிழ் மக்கள் வந்து இதை மட்டும் இழக்கல, இதை விட எவ்வளவோ முக்கியமான நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறோம் எங்க தலைவர் உட்பட, சரியா?
ஓ ஓ ஓ
தலைவர் உட்பட போராளிகள் உட்பட எவ்வளவோ விஷயத்தை இழந்துட்டோம்.
ஓ
ஆனா இதை வச்சுக்கொண்டு இன்னும் எங்களுக்கு இழப்புகள் வருமா இருந்தா அதை நாங்க தவிர்க்கிறது நல்லமோ, இல்ல அதுக்காக திரும்ப போராடி இன்னும் கொஞ்சத்தை இழக்கிறது நல்லமோ?
இல்ல இல்ல, இப்ப இது இப்ப இதோட இந்த பிரச்சனை இந்த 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 புத்த இதை வந்து முடிச்சுட்டோம். நம்ம உலக உள்ள எத்தனை ஏக்கர் காணிகள் எவ்வளவு இருக்குது, இதாலே அடிபட்டு கொண்டு.
இப்ப அண்ணன் நீங்கள் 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 முடிக்கணும்னு சொல்றீங்கள்.
ஓ ம் ஓ
இப்ப இந்த புத்த விகாரையை நாங்க இடிக்கிறோம் அல்லது அரசாங்கம் இடிக்குது, ஏதாவது ஒன்று நடக்குதுன்னு வையுங்கோ.
ஓ ஓ
கொழும்பில எங்கட தமிழ் மக்களோ அல்லது தமிழ் மக்களுக்கு சொந்தமான கடையிலோ உடைக்கப்பட்டா அங்க என்ன நடக்கும்?
G, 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 தம்பி, அந்த அளவுக்கு நான் சொல்றேன்.
அண்ணா யதார்த்தமா சிந்திங்க அண்ணே.
இந்த இல்ல இல்ல இல்ல,
அண்ணன்
இல்ல
அப்ப நடக்காது.
இங்க வந்து நாங்கள் வந்து சிறுபான்மை இனம் அண்ணன், நாங்க வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம்
நாங்கள் தேவையில்லாத நினைக்கூடாம தேவையில்லாத இல்ல இல்ல
ஜோன்தர் ஜோன்தர் என்ன
இன்றைக்கு.
இல்ல இல்ல, என்னன்னு சொன்னால் அப்பன் கற்பனை பண்ணலாம், அப்பன் கற்பனை பண்ணலாம்.
நான் சொல்ல கேளுங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, நீங்கள்
சிங்கள ஏரியாங்க சின்ன சின்ன ஏரியாக்கெல்லாம் சைவ கோயில்களை கோயில்கள் இருக்குது. அங்க தமிழாக்கள் ஃபுல்லா இருக்குது.
அண்ணா அது ஓகே அண்ணா. அண்ணா அவங்கட பக்கம் தான் என்ன எப்பயுமே அதிகாரம் இருக்கு அண்ணா.
நான் சொல்ல சரியா?
இன்றைக்கு
அதான்
இல்ல இப்ப அதிகாரம் யார்கிட்ட இருந்தாலும் பொறுங்க பாரு,
இன்றைக்கு நீங்க சொல்லுங்க
அதிகாரம் இருக்க என்ன பிரச்சனை என்றால், இப்ப நாங்கள் வந்து இப்ப சரி, நாங்கள் வந்து இவ்வளவு போராடினோம் தம்பி, இவ்வளவு போராடினோம்.
நான் கண்ணன் கொஞ்சம் காய்க்க விடுறீங்களா இருக்கா?
அப்ப இன்றைக்கு நாடு நாடா போராடுறோம், முன்னாடு எங்களை பக்கத்துல எந்த ஒரு நாடு இருக்குது. இப்ப அவங்க நினைச்சுதான் செய்யலாம் ஒழிய நாங்கள் குளர்னோம் அழுத நாடு நாடா போனோம் உண்ணாடு முழு
அதைத்தான் அண்ணா நாங்க யோசிக்கணும் அண்ணா, அதைத்தான் நாங்க
இல்ல அப்ப
எல்லாத்தையும் கேட்டோம்.
யோசிக்கணும் அண்ணா.
நான் ஒரு கருத்தை மட்டும் சொல்ல விடுங்க, ஒரே ஒரு நிமிஷம்
ஒரு நாடு எங்களுக்கு வந்ததா?
சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க
கதைக்க விடுங்கோ.
ஆ ஆ
சொல்லுங்க.
என்னண்டா, நீங்க முதல் வழக்கை போட்டு அந்த வழக்கு நம்பரை எடுத்து வைங்கோ.
ஆ.
நீங்கள் 100 வருஷம் சென்றாலும் அது வந்து வழக்கு ஏடுபடும். நீங்க வழக்கு போடாம கதைச்சு கூறால ஒரு பிரயோசனம் இல்லை, போராட்டம் செய்வதிலையும் ஒரு அர்த்தமும் இல்லை.
ஓ அதைத்தான் அண்ணா நாங்களும் சொல்றோம். இப்ப என்னண்டா
ஓ, ஓ, வழக்கு.
போடலாம்.
இப்ப டாக்டர்
ஓ
போடலாம்னா போடுங்கோ.
அர்ச்சுனாட கருத்தும் இந்த தளத்துல இருக்கிறாங்கள கருத்தும் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து சட்ட ரீதியா அதை பெற்றுக்கொள்ளுகிறதுக்குரிய வழிமுறையில நாங்க செய்து கொண்டிருப்போம். ஆனா மிகுதியா இருக்கல அந்த காணிகள் அதைத்தான் அண்ணன் இப்ப முக்கியம்.
ஓ அப்படி செய்யுங்க. ஓ
இது வந்து நிறைய மக்களுக்கும் விளக்கம் இல்லை அண்ணன். நாங்க கதைக்கிற விஷயம் விளங்கல, டாக்டர் சொன்ன விஷயமும் விளங்கல.
ஓ
டாக்டர் என்ன சொல்றாருண்டா, அல்ல நாங்களும் என்ன சொல்றோம்டா, எங்கட கருத்து என்னண்டா, நாங்க
ஓ இல்ல அவர் சொன்ன கருத்து இருக்கு. டாக்டர் எல்லாம் வந்து ஓ டாக்டர் வந்து கருத்தை பிள்ளையா கதைக்கிறவர் சில டாக்டர் கதைக்கிறார், சரியான முறையில் கதைக்கிறார்.
அண்ணா இல்ல
நான் அதை பார்க்கிறேன்.
இல்ல இல்ல நாங்க என்ன சொல்ல வரோம்டா அண்ணே, இதுல எங்கட கருத்து என்னண்டா, இந்த தளத்தின் கருத்து என்னண்டா, சட்ட ரீதியா நாங்க எவ்வளவு தூரம் பயணிக்கலுமோ அவ்வளவு தூரம் போராடுவோம்.
ஓ ம்
ஆனா அங்க போராடுறோம்ன்ற பேர்ல கொண்டே மக்களை பலிக்கிடாயாக்காம அதுல
ஓ ஓ
இல்ல இல்ல அது செய்ய தேவை.
அந்த பக்கத்துல இருக்கிற காணிகள் இருக்குல்லோ, பக்கத்துல இருக்கிற காணிகளை நாங்க என்ன செய்யணும்டா, பக்கத்துல இருக்கிற காணிகளை முதல் மக்களுக்கு எடுக்கக்கூடியதை நாங்க எங்கட பக்கம் எடுத்துருவோம் அண்ணே.
ஓ ஓ
சரி, அதையும் விட்டுட்டு நாளைக்கு அதுக்குள்ளேயும் கட்டிடம் கட்டின பிறகு போராடக்கூடாது, அதுக்கும் சேர்த்து.
ஓ இங்க அப்ப தம்பி இல்ல தம்பி இல்ல தம்பி இது இன்னொரு அலுவலர் சொல்றேன். மக்கள் வந்து கொண்டாலும் இப்ப கஜேந்திர பொண்ணு அவருக்கு இவருக்கெல்லாம் அந்த ஆள் வந்து சிச்சி அப்படி இல்லை. ஏன்னா இதுக்கு அரசியல் வழக்கினார்.
அத மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் அண்ணே.
சரி,
இவன் இந்த தந்திரத்தை புரிஞ்சு கொள்ளணும்.
கஜேந்திரகுமார் வந்து மக்கள் ஒத்துக்கொள்ளிடும். இப்ப மக்கள் ஒத்துக்கொள்ளிடும். மக்களை வந்து உசுப்பேத்தி போட்டு கஜேந்திர பொண்ணு குமார் வந்து அது அப்படி இல்லை, அப்படி செய்ய முடியாது. அப்ப இவர் வந்து இது அரசியல் தான் தான் இந்த பிரச்சனையை தீர்த்த மாதிரி தான் அவர் மாற. சரியா, தான் தான் இந்த பிரச்சனையை தீர்த்த மாதிரி மாற.
அவர் என்ன செய்யறாருண்டா, இன்றைக்கு புத்த அந்த அந்த விகாரைக்குரிய விகாராதிபதி சொல்லி இருக்கிறார், இதுவரைக்கும் கயேந்திரகுமாரோ சுகாசோ வந்து தன்னோட ஒரு சரியான நட்புறவோட அணுகி இந்த பிரச்சனை சம்பந்தமா கதைக்கவே இல்லை.
ஓ
இவே வந்து அந்த வாசல்ல நின்று 4 பேரை கொண்டு வந்து சண்டை பிடிக்கிறதான் இவே செய்யற வேலை.
அப்ப சரி, அதான் உண்மை உண்மை.
அப்ப அதை போய் கதைச்சிருந்தா மிச்ச காணியாவது அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இதை நாங்க சட்ட ரீதியா அணுகி இருக்கலாம்.
மற்ற சுவாசம் இல்லை. ஓ கண்டிப்பா இல்ல. அதான் இப்ப கஜேந்திர குமார் வந்து இப்ப சுபாஷ் வந்து அவர் சுபாஷ் வந்து பேட்டி எடுக்க போனாங்களா, அவருக்கு பேட்டி எடுக்க போ அவர் வந்து சிச்சி அந்த தான் வந்து இந்த சிங்கக்கொடியிலோடத்துல கதைக்க மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு சொன்னார்.
அதை விட
பேருந்து என்னவோ சொன்னார். இங்க வா, இல்ல இருக்கிறத சிங்கக்கொடி நாட்டுல இருக்கிற எங்க நீங்க இலங்கையில போய் யாழ்ப்பாணத்துல போங்க, எங்க என்ன இந்த ஆபீஸ்ல எல்லாம் சிங்கக்கொடி தான் கிடக்கு.
அண்ணா இவர் லோயரா படிச்ச பட்டம் பெற்றது எங்க என்ன போய் என்ன தமிழ் தேசியத்திலேயா பட்டம் பெற்றுட்டு வந்தவர் என்ன?
சிங்கக்கொடி இல்லாம நீங்க கதைக்க அங்க இல்ல இல்ல நான் இல்ல அவர்
எந்த யூனிவர்சிட்டியில படிச்சவர்? இலங்கையில இலங்கை அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்ட யூனிவர்சிட்டியில தானே படிச்சவர். பைத்தியக்காரன் மாதிரி மக்களை முட்டாளாக்குற வேலையை சுபாஷ் செய்கிறான். அதுக்கு பின்னால் ஒரு கொஞ்சம் கூட்டம் தெரியுது. சுபாஷ் அண்ணன் அடி முட்டாளாக்குற வேலை தான் சுபாஷ் செய்கிற வேலை மக்களை.
மற்ற அவர் என்ன அவர் ஓ மற்ற சுபாஷ் வந்து அவர் அந்த இலங்கையில இருக்க தகுதி இல்லை. நீங்க ஒரு கொடியை ஏற்பாடு போட்டு இலங்கையில அது மட்டும் நீ சிங்க கொடியில வாழ்ற சிங்க காசா அந்த காசு தான் தெரியும்.
அண்ணா இனப்பேதம் அடக்குமுறை இனத்துவசம் என்று கதைக்கிறது சுபாஷுக்கு தான் இனத்துவசம் இருக்கு. நீ போய் லோயரா படிச்சு சிங்களவன்ட்ட பட்டத்தை பெற்று கொண்டு வந்து அவன்கிட்ட வாகனத்தை வாங்கி அவங்கள்ட்ட எல்லாம் அவங்களோட நன்மைகளையும் வாங்கி நீ சுகபோகமா வாழலாம்.
ஓ ஓ ஆ ஆ
அந்த அடித்தட்டுல இருக்கிற மக்களுக்கு தேவையில்லாத கருத்துக்களை விதைச்சு அது சிங்கள கொடி சிங்க கொடி ஏந்த மாட்டேன்டா, நீ சிங்க கொடி பதிச்ச இதைத்தானே இன்சூரன்ஸ் டேக்ஸ்ல அடிச்சு வச்சுக்கிற, அல்லது இலங்கைக்குரிய இலச்சினையை தானே அடிச்சு வச்சுக்கிற, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு திரியன்.
அதுல அதுல அதுல
அப்ப உண்ட இந்த லோயர் என்ற பட்டம் என்னத்துல இருந்து வந்தது?
சிங்கள அவன் காசுல
பைத்தியக்காரத்தனமா மக்களை முட்டாளாக்குற வேலையை பார்க்க கூடாது. பைத்திய
மற்றது காசு சிங்க கொடி இருக்குது. இப்ப இலங்கையில் நீ அது மட்டும் இலங்கையில் இருக்கக்கூடாது. வேறு நாட்டுக்கு ஒரு கொடி வந்த அப்புறம் நீ இலங்கையில் இருக்கணும். சிங்க கொடி நாடுலாம் இருக்கிற சார் நான் சீச்சானே நான் கதைக்க மாட்டேன். சிங்க கொடி தான் நான் கதைக்க மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை. அங்கே நீ சிங்க கொடி இல்லை நாட்டில் சுபாஷ் படித்த முட்டாள் படிக்க இப்போ எங்களுக்குள்ள அறிவு சுபாஷுக்கு இல்லை. அவை இப்போ இதை வச்சு அரசியல் பண்ணி நான் இப்போ யோசிக்கணும். அவங்க நல்லவங்க கெட்டவங்க தாங்கள் அவங்கள வேனுகள்லையும் இதெல்லாம் ஓடிக்கொண்டு அவங்கள காசு எல்லாம் எடுத்துக்கொண்டு சும்மா எங்களுக்காண்டி கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க இது வாழ்நாள் முழுக்க இப்படி ஓட்டி கொண்டிருக்கிறாங்க.
இவங்களுக்கு பிரச்சனை முடியக்கூடாதுன்னு இதுதான் இவங்களுக்கு பிரச்சனை.
வாழ்நாள் முழுக்க முடியக்கூடாது.
பிரச்சனை முடிஞ்சா இவங்களோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிடும்.
அவங்களுக்கு
புதுசா உண்ட சனம் போய் இவங்கள்ட்ட சொல்லாது.
முடிஞ்சிடும்.
அதுதான் பிரச்சனை.
இல்ல, அவங்களும் ஒரு லோயர் அவங்க வழக்கு தொடர்பு இருக்கலாம். அவங்க ஒன்றும் தொடர்பு.
இவ்வளவு நாளைக்கு ஒரு வழக்கு போடலையே, சுபாஷோ கயேந்திரகுமாரோ ஒரு வழக்கு போடலையே.
போடையில போடையில போடையில
அவனு 7 மண்டா பப்ளிக்ல அந்த வழக்கு நம்பரை விட சொல்லுங்க. அப்ப அவங்கள சரி போட்டிருக்காங்களேண்டா.
மற்றது மற்ற
இப்ப டாக்டர் அர்ச்சுனா பேங்க் பேலன்ஸ போடுறார், தன் வழக்கு இதுகளை போடுறார், போட சொல்லுங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
மற்றது அப்ப நான் ஒன்றை பேர் அர்ச்சுனா போற்று போற்று என்றால் எங்கே சரியா கதைப்பான்.
மக்களுக்காக போராடினா தானே
அப்ப உஷாரா எங்கே ஃபைட் பண்ணி கதைக்கிறான். அதுக்கு தான் அவனுக்கு உண்மை தலைவணங்குறேன்.
அண்ணன். அதுதானே இவங்களுக்கு பிரச்சனை, அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. அவற்ற தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அண்ணன் நீங்க என்ன பற்றி கதைக்கிறது உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. சரியா?
இல்ல கண்டிப்பா.
நான் என்ன சாப்பிட்றேன், நான் எங்க போறேன், நான் எங்க படுக்கிறேன், நான் எங்க எழும்புறேன், நான் எத்தனை பேரோட கதைக்கிறேன் கதை உங்களுக்கு தேவையில்லை.
ஓ ஓ
ஆனா நான் சமூகத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு பொதுவான சேவையை செய்ய வாரேன்டா, உங்களோட பிரச்சனையை நான் தீர்க்கிறேன்டா, அவ்வளவுதான்.
தேவையில்லை,
எனக்கு அதுதான் தேவை, அதுதான் தேவை.
அவ்வளவுதான். அர்ச்சுனா
அதைத்தான் நான் கதைக்கணும். ஓகே, அதுக்கு மேல அர்ச்சுனா காருக்குள்ள சிரிக்கிறார், அர்ச்சுனா காருக்குள்ள டிரைவிங் பழக்கிறார் கதை இது வந்து எந்த பர்சனல்.
அதான் அர்ச்சுனா உண்மையில ஒரு துணிவு இருக்கா?
உனக்கு பிடிச்சா பார், இல்லாட்டி தட்டி விட்டு போய் கொண்டு. ஆனா நான் பாராளுமன்ற உறுப்பினரா மக்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்துல கதைக்கலைன்னா நீ ஏன் கதைக்கலைன்னு இதைத்தான் கதைக்கணும்.
அப்ப ஓ இந்த அப்ப மற்ற இன்னொரு பிரச்சனை இல்ல, மற்ற இன்னொரு பிரச்சனை நாங்கள் எங்களை கதைப்போம். இந்த சிரிச்சு கொண்டு நொல்லு கொண்டு இப்ப சிரிக்கிறதா கூட கொஞ்சம் ரெஸ்பெக்டா கதைக்கணும். அர்ச்சுனாலும் சில பிள்ளை இருக்கு விஷயம் மாதிரி கதைக்கிறோம்.
அண்ணா அது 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 வந்து அண்ணா, அது வந்து அவர்கிட்ட பர்சனல். அவர்கிட்ட எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை நாங்க எடுப்போம்.
இல்ல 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 அப்ப இல்ல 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 இல்ல.
இல்ல சீலண்ணா வந்திருக்காரு, அவரை கதைக்க சொல்லுங்க, அவர் கதைப்பார்.
இப்ப என்னண்டா நாங்கள் சரி இப்படியே எடுத்து சொல்லுவோம். இப்ப கதைச்சு போடே அந்த எங்களுக்கு அர்ச்சுனா பிடிக்கிறதோ அப்படி சிலது கதை கேட்க நான் விஷயம் மாதிரி தன்னை காட்டிக் கொள்றோம். அதை அப்படி ரெஸ்பெக்டா கதை கேட்க ரெஸ்பெக்டா தனக்குள்ள
அண்ணா அண்ணா இங்க அண்ணன் அண்ணன் அண்ணா அதுல என்ன பிரச்சனைடா, இப்ப நீங்க சிரிக்க சில நேரம் மற்றாக்களுக்கு பார்க்க விசரணமாக இருக்கும்.
கண்ணன் அண்ணா.
அது உங்களோட இயல்பு அண்ணா, சரியோ?
இல்ல
அதை வந்து நான் உங்களை விசரணன்னு சொல்லல, அது இதுதான் உண்மையான விஷயம்.
அப்ப இல்ல அப்ப மேட இல்ல இல்ல
இப்ப நீங்க அழுகுறீங்களா முட்டாளன்னு நான் சொல்லல, அது உங்களோட உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம், அதை நான் தூக்க கூடாது, அதை என்ன பர்சனல், சரியா?
இல்ல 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 என்னண்டா இல்ல மேடை பேச்சுகள் கதைக்கும் போது நாகரிகம் இருக்கணும்.
அதுதான் உண்மை.
இல்லை சிரிச்சு அப்படி அவர் அது இருக்கு.
அவர் அண்ணன் அவர் வந்து மேடை பேச்சு பேசுறாளோ அரசியல்வாதிகள் மாதிரி மேடையில ஒன்று பேசிட்டு வீட்டு ஒன்று பேசுறாளோ இல்ல, அவர் வந்து யதார்த்தமா இன்றைக்கு நான் இது செய்த, நான் இது சாப்பிட்டு, நான் இவ்வளவு சாப்பிட்டு, நான்
இல்ல
ம்.
அப்படி சொல்லக்கூடிய மக்களுக்கு வெளிப்படையான ஆள். அவர் மக்களை தன் குடும்பமா யோசிக்கிறார், அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன,
அதை அப்படியே விடுங்க.
அப்புறம் இப்ப என்ன,
அவர் செய்யற நல்ல விஷயங்களை பற்றி நாங்க கதைப்போம்.
அப்புறம் இன்னொரு பிரச்சனை. இப்ப வந்து இப்ப இந்தியாவில வந்து உண்மையில ஒருவரும் விஜயகாந்த் மாதிரி ஒருவன் இல்லை. விஜய் எம்ஜிஆர் கிட்ட விஜய மாதிரி நம்ம விஜயகாந்த் தான் அப்படியே சூப்பரா. ஆனா அந்த இப்ப அவள் ஜெயலலிதா வந்து எப்படி ஊத்த வேலை பார்த்தாலும் மேடையில வந்து நாகரிகமா சில இதை கதைக்கிறான். அவன் வந்து அதிலே நாக்கு பள்ளி எடுக்கணும் அப்படின்னு அவருக்கு அந்த பதவி இல்லாம போறது.
அண்ணா
அல்லது உண்மையில சூப்பரா இருந்தா எங்க இலங்கைக்கு எல்லாருக்கும் பிடிச்சாலும் விஜயகாந்த் தான். ஓமோ இல்லையோ? ஆனால்
அண்ணா இதுல நில்லுங்கோ, இதுல சீலன் என்றவர் அண்ணா, சீலன் அண்ணாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். அவரை கதைக்க போறேன்.
சீலண்ணா சீலண்ணா பேசுங்க.
சீலன் அண்ணா கதைங்கோ.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. ஓம் அண்ணா, சுகமா இருக்கிறோம் நாங்கள்.
எல்லோருக்கும் இந்நேர வணக்கங்கள்.
வணக்கம்.
இதுல ரெண்டு டாபிக் போகுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று அர்ச்சனாவனுடைய கேரக்டரை டிசைன் பண்றது, அடுத்தது வந்து தையிட்டி பிரச்சனை.
ஓம்.
தையிட்டி பிரச்சனையில வந்து என்னன்னா, அடுத்தது வந்து இதுல ஒரு நபர் கேட்டிருந்தவர், இலங்கையில காணி இருந்து வெளிநாட்டுல சிட்டிசன் எடுத்தா இலங்கை சிட்டிசன் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகுமா? அதுக்கு முதல் பதில் சொல்லிட்டு வாரேன். ஓம், ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகும். ஆனால் உங்களுக்கு இருக்கிற காணின்ற உறுதி இல்லாமல் போகாது. ஏனென்றால் அந்த இலங்கை சிட்டிசனை நீங்கள் கேன்சல் பண்ணல, இலங்கை அரசாங்கம் தான் கேன்சல் பண்ணது. அதுக்காக நீங்கள் உங்களோட மூதாதையர்கள், உங்களோட அம்மா அப்பா அப்பா தாத்தா அந்த காணியை நீங்கள் லூஸ் பண்ண வேணுமென்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த வெளிநாட்டில் சிட்டிசனோட போய் இலங்கையில் இருக்கிற அந்த காணியை நீங்கள் மாடிஃபை பண்ண முடியாது. அந்த காணிகளை கட்டுறம் கட்டுறதோ அல்லது அந்த காணியை விற்கிறது கூட செய்யலுமான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த காணியை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதாவது வந்து இன்னொருவருக்கு நீங்கள் அதை மாற்றி கொடுக்கலாம். அதுக்கு அந்த சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் அந்த காணி சம்பந்தமாக நீங்கள் ஒரு வியாபாரம் செய்ய வேணுமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அலுவலை நீங்கள் செய்ய வேணுமாக இருந்தால் உங்களுக்கு இரட்டை குடியுரிமை வேணும். அது நான் நினைக்கிறேன் அந்த நபர் கேட்ட கேள்விக்கு போதுமான தகவலாக இருக்கும்.
ஓ, உண்மை உண்மை. நீங்க சொன்னது சரி, 100%.
போதுமான, சரி, அது போதுமான தகவலாக இருக்குமென்று நினைக்கிறேன்.
ஓ உண்மை
அடுத்தது வந்து தையிட்டி விகாரை. இந்த தையிட்டி விகாரையில் அரசியல்வாதிகளுக்கும் அந்த காணி சம்பந்தமாக சண்டை பிடிக்கிறது வந்து ரெண்டாவது அல்லது மூன்றாவது நிலை. என்னுடைய காணியை எதுவாகவும் இருக்கலாம், ஒரு வர்த்தக கட்டிடமாக இருக்கலாம், சமயம் சம்பந்தமான கட்டிடமாக இருக்கலாம், அல்லது பள்ளிக்கூடமாக இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம். எந்த கட்டிடமாக இருந்தாலும் அந்த கட்டிடத்தின் மீது வழக்கு தொடுக்கிற முதல் உரிமை அந்த காணி உரிமையாளருக்கு தான் இருக்குது. அப்ப இதுவரை காலமும் அந்த காணிக்காக போராடின வழக்கறிஞர்கள் என்ன செய்திருக்கணும்னா, அந்த காணி உரிமையாளர்கள் அணுகி
100%.
நீங்கள் இதுக்கு ஒரு வழக்கு போடுங்க, அந்த வழக்கை நாங்கள் ஃப்ரீயாக செய்து உங்களுக்கு நாங்கள் ஒரு ஸ்டே ஆர்டரை எடுத்து தரோம். ஸ்டே ஆர்டர்னா அந்த அதுக்குள்ள நடக்கிற கட்டிட வேலைகளை நிறுத்தி வைக்கிறது. அப்படியான ஒன்றை நாங்கள் உங்களுக்கு இலவசமாக செய்து தரோம்னு சொல்லி அதை செய்திருந்திருந்தால்,
ஓ, அதை ஏன் 2 வருஷத்துக்கு முதல் செய்யல?
நான் கதைச்சு முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் கதையுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு டைம் தரேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
அப்போ அதை செய்திருக்கணும். அப்போ அதுக்கு நான் ஒரு ஆட்கள்கிட்ட கேட்ட இடத்துல அவங்க சொன்னாங்க, அண்ணா உங்களுக்கு இலங்கை அரசியலை பற்றி தெரியாது, பூனியை காணமண்ட கோர்ட்டுக்கு போனோம்னு சொல்லி சொன்னால் பசுமாட்டை விற்று தான் நாங்கள் அந்த கேஸை நடத்தணுமெண்டு. அப்போ அதால தான் நிறைய பேர் வந்து இந்த கோர்ட்டுக்கு போகிறது வழக்குக்கு போகிறதுக்கு பின்னடிக்கணும். ஆனால் இவைகள் வந்து சட்டத்திறனிகளாக இருந்து இதில் நெடுந்தூரம் பயணிக்கிறபடியால் இவைகளை வந்து இலவசமாக அந்த இதை செய்திருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் ஏன் செய்யவில்லை என்றது வந்து எனக்கு தெரியாது. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதை விட காணிக்காரர் தான் முதல் உரிமை இருக்குது அந்த காணி சம்பந்தமாக கேட்கறதுக்கு. இந்த காணி சம்பந்தமாக காணிக்காரர் கேட்காத இடத்துல அது அரசியல்வாதியாக இருந்தானா ஆறா இருந்தானா அவையால் கேட்க முடியாது. அடுத்தது வந்து இந்த கட்டிடத்தை இடிக்கிறது. கட்டிடத்தை இடிக்கிறது வந்து சாத்தியமா இல்லையா? இப்போ ஒரு கோர்ட்டில் வந்து தீர்ப்பாகுதுன்னு வைங்க, இது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம், அதை வந்து கோயிலாக பார்க்குறீங்களா அல்லது வேறு, இப்போ ஒரு ஆள் கோயிலாக பார்ப்பார், இன்னொரு ஆள் கட்டிடமாக பார்ப்பார், இன்னொரு ஆள் வந்து இன்னொரு ஐஸ்கிரீம் கோன் மாதிரி ஒரு பில்டிங் கட்டி இருக்கிறாங்களன்னு பார்ப்பார். அது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வித்தியாசமான பார்வை. ஆனால் கோர்ட்டின் பார்வையில் வந்து அது சட்டவிரோத கட்டிடம். இப்போ கோர்ட்டில் வந்து சட்டவிரோத கட்டிடம் என்று சொல்லி அதை தீர்மானித்தால் அது கக்குசாக இருந்தானே பள்ளிக்கூடமாக இருந்தானே சட்டவிரோதமாக கட்டுப்பட்டதாக இருந்தால் அதை ரிமூவ் பண்ணி தான் ஆக வேணும். ஆனால் அதுக்குரிய சட்டங்கள் இலங்கையில் இருக்குமா, அது எங்களுக்கு சாதகமாக அமையுமான்றது வந்து கேள்விக்குறி. அடுத்தது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த விஞ்ஞானம் அதாவது டெக்னாலஜி வந்து சரியான ஹை எண்டில் இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவிலேயே வந்து அந்த ஃபோர்ட் சிட்டி என்ற ஒரு இதை வந்து கடலுக்குள்ள மண்ணை நிரப்பி ஒரு பெரிய சிட்டியை உருவாக்குனது சைனா. அந்த சைனாவில் இருக்கிற ஒரு கம்பெனியிட்ட போயிட்டா இந்த விகாரியை ரீலொகேட் பண்ணி தாங்கன்னா அவங்கள அப்படியே கீறல் கிழிசல் இல்லாமல் அப்படியே தூக்கி உங்களுக்கு புது இடத்துல வச்சு தருவாங்க. அதில் சின்ன சின்ன பச்சுகளையும் அவங்களையெல்லாம் ஃபில் பண்ணி போட்டு உங்களுக்கு அந்த விகாரையில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி நியூ லொக்கேஷனில் உங்களுக்கு அதெல்லாமே வந்து நாங்கள் யோசிச்சு செய்கிற விஷயங்கள் கிடையாது. அது வந்து அரசாங்கம் மனசு வைக்கணும். இப்போ அரசாங்கம் மனசு வைக்காம நாங்கள் எந்த ஒரு விஷயமுமே நாங்கள் செய்ய இயலாது. இரண்டா 30 வருஷத்துக்கு முதல் 3ல் 1 பங்காக இருந்த எங்களுடைய சனத்தொகை இன்றைக்கு வந்து 8ல் 1 பங்கோ 10ல் 1 பங்காக வந்துட்டுது. அடுத்தது வந்து எங்களுக்கு இன்றைக்கு ஆளுமை இல்லை, பணபலம் இல்லை. ஆக எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு விஷயம், இதுவரை காலமும் நீங்கள் கதைச்சு கொண்டிருந்த விஷயம், வெளிநாட்டில் இருக்கிற தொழிலதிபர்களால் முதலீடு செய்ய முடியும் என்றது. இப்போ புதுசாக வந்த அரசாங்கம் அதையும் இக்னோர் பண்ணிட்டு ஏனெண்டா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து வெளிநாட்டு தனியார் முதலீடுகளை அது வரவேற்கலை. ஏனென்றால் அதுக்கு போதிய அளவு நிதி மற்ற நாடுகள்கிட்ட இருந்து கிடைக்குது. இப்போ அண்மையில் வந்து நான் நினைக்கிறேன் 780 மில்லியன் இன் டாலர்ஸை வந்து இந்தியா கொடுத்துருக்கு. அதில் 100 மில்லியன் டாலர்ஸ் வந்து உடனடியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதே நேரம் வந்து இந்தியா ஒரு பக்கமாக எங்களுடைய கரையோரங்களையும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளையும் மறைமுகமாக அமர்த்தி கொண்டிருக்குது. அதே நேரம் வந்து இப்போ இருக்கிற ஆளுகின்ற அரசாங்கம் வந்து மிகவும் சாதுரியமாக, இப்போ உங்களுக்கு தெரியும் டிசிசி மீட்டிங்கில் அவர் முதல் சூஸ் பண்ணின இடம் வந்து யாழ்ப்பாணம். அதே நேரம் வந்து எந்த இடத்துல இப்போ நீங்கள் போனீங்கன்னா வல்வெட்டித்துறையில் நான் 25 வருஷத்துக்கு முதல் போகிக்கல, நான் போன ஒரு 3-4 வீடுகளில் எல்லா வீட்டிலையுமே வந்து ஒரு இளைஞர்ண்டியோ யுவதிண்டியோ படம் போட்டு அதுக்கு மாலை போட்டிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு இடத்துலையே போய் நான் உங்களில் ஒருத்தன், பெரிசா எந்த வித ஒரு இராணுவ அணிவகுப்பு கிடையாது, ஒரு பாதுகாப்பு கிடையாது, போய் நான் உங்களில் ஒருத்தன், உங்களை நான் படிக்க வைக்கிறேன், உங்களுக்கு நான் தென்னந்தோட்டம் செய்ய தாரேன், எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி அதில் வந்து அவர் கேட்கிறார், நாங்கள் எல்லாருமே இணைஞ்சிருப்போம், உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள் பிரிவை பற்றி தான் சொன்னவங்க, நாங்கள் இணைவோம் என்றைக்கு அதில் வந்து ஒரு சிலர் கைதட்டுங்கன்னா நிறைய பேர் மௌனமாக இருக்கணும். அதில் ஒரு குரல் கூட நாங்கள் பிரிந்து சுதந்திரமாக இருக்க போகிறோம் என்று சொல்லல. அப்படியான ஒரு மனநிலையில தான் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் என்ற மனநிலை இருக்குது. நாங்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு என்னத்தை வேணுமென்றாலும் நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் இலங்கையில் இருக்கிற தமிழர்களுடைய மனநிலை இன்றைக்கு அப்படித்தான் இருக்குது. இப்போ இந்த மனநிலையில வந்து தையிட்டி விகாரையை விட இப்போ பெருசாக இருக்கிற இஷ்யூ வந்து அடுத்ததாக நடக்க போகிற எலெக்ஷனில் பெரிய அளவில் விளங்கப்பட போகிற எங்களோட தமிழ் மக்களுடைய மனநிலை இலகுவாகவே வந்து அவர்கள் இப்போ உங்களுக்கு நீங்கள் விரும்பினான விரும்பாவிட்டான இப்போ ஒரு பெரிய சின்ன சின்ன அபிவிருத்தி எல்லாம் உடனடியாக நடக்கும். ரோட்டுகள் போடப்படும், பாடசாலைகளுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும், சீருடைகள் வழங்கப்படும், இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உடனடியாக நடக்கும். அது வந்து என்பிபி கட்சியினுடைய ஓட்டாக மாறாம பார்க்கறதுக்கு இருக்குது. நீங்க எப்படி உங்களோட பிரச்சாரத்தை நீங்க ப்ராப்பரா ப்ரொபகேண்டா செய்ய போறீங்க, அப்படியான விஷயங்களை பற்றி நீங்க இப்ப நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த தையிட்டிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட இப்ப இருக்கிற சூழ்நிலையில நீங்க கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் அதுக்குரியதாக இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். இப்ப இடையில யாரோ கேள்வி கேட்கவோ ஏதோ ஒன்று சொல்ல விரும்பின நீங்க அவர்கள் நீங்க இப்ப உங்களோட கருத்தை சொல்லலாம்.
வேற எப்படியப்பா எல்லாரும் இருக்கிறீங்க? நான் இடையிடையில எனக்கு வர முடியல.